வணக்கம். talkJUDGEல இன்னைக்கு லா அண்ட் ஜஸ்டிஸ் அதை பத்தி தான் பேச போறோம். அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு சூடான விஷயங்கள், பரபரப்பா சோசியல் அண்ட் பொலிட்டிக்கல் அரீனால நடந்த விஷயங்களுக்கு வந்து ஜஸ்டிஸ் லா என்ன சொல்லுது அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒரு அதை அந்த பார்வையில பார்க்க போறோம். அதுக்கு நம்ம கூட இன்னைக்கு வந்திருக்கிற வந்து வழக்கறிஞர் பிரபு ராஜதுரை. இவர் வந்து மதுரையிலிருந்து இயங்கிட்டு இருக்காரு. அவரை பத்தி தெரியணும்னா பிளாக் காலத்துல இருந்து எங்களுக்கு ரொம்ப அறிமுகமானவர். பிளாக்ல தொடர்ச்சி எழுதிட்டு இருக்காரு. அதுல வந்து லா, அதாவது ஜஸ்டிஸ் லாஸ், அதை பத்தி வந்துட்டு தீவிரமா நுணுக்கமா அதை வந்து நல்லா அறிமுகப்படுத்தி அதோட சட்ட சிக்கல்கள் என்ன, சட்டத்துல அது எப்படி அணுகுறது அப்படின்லாம் ரொம்ப தீவிரமா எழுதிட்டு இருக்கிறவரு. அவருடைய இதை படிச்சு நிறைய பேர் தெளிவடைஞ்சிருக்காங்க. அதே தெளிவு தான் டாக் ஜட்ஜுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்கு தான் அவரை கூட்டு வந்திருக்கோம். வணக்கம் பிரபு சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டைனோ, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப சௌக்கியமா இருக்கேங்க.
ரொம்ப மகிழ்ச்சி என்னைய உங்க நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டதுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து வழக்கறிஞரா வந்துட்டு உங்களோட பிளாக்லயும் சரி உங்களோட வெப்சைட்லயும் நிறைய எழுதிட்டு இருக்கீங்க. அதை பத்தி நிறைய பேர் படிச்சு படிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு உங்களோட எழுத்துல பிடிச்சது என்னன்னா வந்துட்டு ஒரு சாதாரண பொலிட்டிக்கலா சோசியல் விஷயத்தை எடுத்துட்டு அதுக்குள்ள இருக்கிற சட்ட நுணுக்கங்கள் அதை எப்படி நீங்க அணுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்ட ரீதியா அணுகிறத பத்தி பேசியிருக்கீங்க. ஓரளவுக்கு அன்பயஸ்டாகவும், ஓரளவுக்கு இல்லை நிஜமாவே அன்பயஸ்டாகவும் ஒரு நடுநிலைத்தன்மையும் நீங்க எழுதக்கூடியவர். அதனாலதான் உங்களை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதுக்காக உங்களுக்கு நேரம் ஒதுக்கி என் கூட பேசினதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ முதல் விஷயம் போயிடலாம் டைரக்டா. கார்த்திகை தீபம் சர்ச்சை. இதுல வந்துட்டு திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபத்துல வந்துட்டு ரொம்ப நாள் அந்த சர்ச்சை போயிட்டு இருந்துச்சு. அங்க ஒரு மசூதி இருக்கிறது தெரியும். தமிழ்நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா மத உணர்வுகள் அந்த அளவுக்கு இல்லை, நார்த் அளவுக்கு, அது தமிழ்நாடு தவிர மற்ற மாநில அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து அவ்வளோன்னு சண்டை இருந்தது இல்லை. ஸோ அங்க தர்காவும் இருந்திருக்கு, கோயிலும் இருந்திருக்கு, இவ்வளோ நாள் ஒன்னாதான் இருந்திருக்காங்க. ஸோ சில குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னால இருந்து இந்த விஷயங்கள் கொஞ்சம் ஹீட்டப் ஆயிட்டே இருந்துச்சு. அதை ரொம்ப பீக்ல போய் இந்த கார்த்திகை தீபத்தை வந்து விளக்கே ஏற்றக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது உச்ச நீதிமன்றத்தை அணுகி அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்து அந்த அங்க விளக்கு ஏத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த வழக்குல வந்து அந்த தீர்ப்பை பத்தி உங்களுக்கு அறிஞ்சதை சொல்லுங்க. ஜுடிஷியலா அது என்ன தீர்ப்பு, அது சரியானதா, அதை எப்படி அணுகி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த வழக்கு குறித்து பேசுறதுக்கு முதல்ல ஒரு சின்ன பொறுப்பு துறப்பு. ஏன்னா இந்த வழக்குல நான் ஒரு தரப்பினருக்கா ஆஜராகிற வக்கீல். ஆஜராகிற வக்கீல்னா பர்சனலி ஆல்சோ நான் அவங்களுடைய கருத்துல உடன்படுறேன். மற்ற விஷயங்கள்ல வந்து அப்படி சொல்ல முடியாதனால இந்த வழக்குல அவங்களோட உடன்பட்டதால தான் இந்த வழக்கை நான் எடுத்துக்கிட்டேன்.
அதனால இதை பற்றிய முகநூல்ல எழுதும் போது கூட இந்த வழக்குல நான் சம்பந்தப்பட்டிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா அதுக்கப்புறமா தொடர்ந்து எழுதப்பட்ட கட்டுரைகள்ல நிறைய பேர், ஒருத்தர் குறிப்பா ஒருத்தர் வந்து திரும்ப திரும்ப வந்து எல்லாருக்கும் சொல்வார், இவர் இந்த வழக்குல நடத்துற வக்கீல், தர்கா தரப்புல ஆஜராகிற வக்கீல் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு அதனால ஆனாலும் ஓரளவுக்கு நான் வந்து இரண்டு தரப்பையும் சொல்ல முயற்சிக்கிறேன். திருப்பரங்குன்றம் பற்றி எனக்கு ஒவ்வொரு வருஷமும் செய்தித்தாளில் படிக்கிறதா, ஒரு இடத்துல வந்து கார்த்திகை தீபத்தை அங்கதான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு சங் பரிவார அமைப்புகள்ல உள்ளவங்க போராடுவாங்க. எல்லா வருடமும் இது நடக்கும். நானும் வெகு காலமா வந்து நினைச்சிட்டு இருந்தது, மலை உச்சியில ஏற்றப்பட வேண்டியது, அங்க ஏற்ற மாட்டேங்கிறாங்க அப்படிதான் நினைச்சேன். அதற்கப்புறம் இது சம்பந்தமா இந்த வருடம் வழக்கு தொடரப்படுது. நீதிபதி GR Swaminathan பேரை சொல்றதுல ஒன்றும் தவறு இல்லை. அவர் வெளிப்படையாவே அவர் வந்து RSSல தொடர்புள்ளவர். ஆனால் நீதிபதியா ஆனதுக்கு அப்புறம் அவங்க வந்து எல்லாருமே வந்து அன்பயஸ்டா தான் இருக்க முயற்சிப்பாங்க. அந்த மாதிரி தான் அவரும் இருப்பார். நான் அதுல ஒன்றும் தவறு இல்லை. எனக்கு நல்ல நண்பர் தான், எனக்கு வழக்கறிஞராக பணியாற்ற காலத்துல இருந்து நல்லா தெரிந்தவர். இந்த வழக்கை பொறுத்து இப்போ என்ன, அதாவது திருப்பரங்குன்றத்துல வந்து உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு மேல ஒரு தீபத்தூண் இருக்கு. அந்த தீபத்தூண்ல தான் எப்பவுமே ஏத்துறாங்க. இந்த வழக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் நான் அறிஞ்சுக்கிட்டது. இந்த வழக்கு தாக்கல் பண்ணவங்க இன்னொரு ஒரு தூண் இருக்கு, அது தர்காக்கு அருகில இருக்கிற தூண், அந்த தூண்ல தான் அதை ஏத்தணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்ட உடனே வழக்கு முதல் நாள் வரும்போது நீதிபதி உடனடியாக அரசு தரப்பு கேட்டு ஏன் தயங்குறீங்க, பெர்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது என்னன்னா, இது சம்பந்தமா 96ல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த 96ல இந்த வழக்கு எப்படி தாக்கல் பண்றாங்கன்னா, 96ல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த வழக்குல தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. மலையுச்சின்னு சொல்றேன், குறிப்பிட்ட பகுதி எதுன்னு சொல்லல. அப்ப நீதிபதி சொல்றாரு, அந்த தர்கா அதற்கு முன்னாலே ஒரு வழக்கு நடந்திருக்கு, 1926ல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்புல படி தர்காக்கு அளிக்கப்பட்ட பகுதிகள் தவிர அதுல இருந்து 15 மீட்டர் தள்ளி ஏத்திக்கோங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அவர் ஒரு தீர்ப்பு சொல்லுகிறார். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு தான் இப்போ வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு போட்ட உடனே நீதிபதி முதல் நாள் வந்து அரச தரப்பு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரிய வருது, ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் வந்து இம்ப்ளீட் பண்ணி அதை அப்போஸ் பண்றாங்க. நீதிபதி சொல்றாரு, நானே நேர்ல போய் பார்த்துட்டு வரேன் அந்த இடத்தன்னு சொல்லி அவர் போய் பார்க்க போறாரு. அதற்கு அடுத்த நாள் தான் வந்து தர்கால இருந்து பிரச்சனை வரும் அப்படிங்கிறதால தர்கா வந்து எதிர்த்தரப்பினரா சேர்க்கிறாங்க. தர்கா எதிர்த்தரப்பினரா சேர்த்தோம்னா நானும் மோகன் ஒரு சீனியர் வழக்கறிஞர், அவரும் வந்து தர்கா தரப்புல அப்பீர் ஆறோம். அவரு தனிப்பட்ட ஒரு நபருக்காக, நான் தர்கா தரப்புல.
அப்ப எங்க தரப்புல பதில் மனு தாக்கல் சொல்லும் பொழுது நான் அப்போ அந்த பழைய தீர்ப்புகள்லாம் வாங்கி பார்த்த பொழுது எனக்கு ஒரு புதிய ஒரு தெளிவு கிடைத்தது. அதாவது இது சம்பந்தமா 1926ல ஒரு சிவில் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பு என்னன்னா, அந்த கோவில் நிர்வாகம் தரப்புல இந்த மலை எங்களுக்கு சொந்தம்னு அரசுக்கு எதிராக வழக்கு தாக்கல் பண்றாங்க.
ஓ!
அதுல அரசுக்கு எதிராக தாக்கல் பண்றாங்க. அதுல வந்து தர்காவையும் ஒரு தரப்பினரை எதிர்மனுதாரரா சேர்க்கிறாங்க.
ம்.
அப்போ அதுல தீர்வு ஃபுல் முழுக்க ஆராய்ந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு மதுரையில் உள்ள சிவில் கோர்ட் நீதிபதி. அதுல என்ன சொல்றாருன்னா, அந்த entire hill belongs to Thiruparankundram கோவில்னு சொல்லிட்டாரு.
ஓ!
ஆனா அதுல என்ன, அதுல சர்டன் போர்ஷன்ஸ் எக்ஸ்க்ளூட் பண்றாரு. ஏன்னா தர்கா வந்து கட்டப்பட்டு பல நூறு ஆண்டுகள் ஆகுது, அதனால அவங்களுடைய ரைட்டையும் நம்ம வந்து ஒதுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மலை அடிவாரத்துல நெல்லித்தோப்புன்னு ஒரு இடம் இருக்கு.
ம்.
அந்த இடம் அது தோப்பு, அந்த இடம் அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து தர்காவுக்கு செல்லக்கூடிய படிக்கட்டு இரண்டாவது, நம்பர் 2.
ம். ம். ம்.
நம்பர் 1 வந்து நெல்லித்தோப்பு, இரண்டாவது நெல்லித்தோப்புல இருந்து தர்காவுக்கு செல்லக்கூடிய படிக்கட்டு.
ம்.
அதற்கப்புறம் வந்து மூன்றாவது சொல்றதா ஒரு முக்கியமான விஷயம், the whole of the hill top where the dargah and flag staff stands. அதாவது தர்காவும் அந்த கொடிமரமும் இருக்கும் மலை உச்சி முழுவதும் தர்காவுக்குன்னு சொல்றாரு.
ஓ!
ஆனா மலை உச்சின்னு இருக்கு, the whole of the hill top, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஆனா இவ்வளவு காலமும் தர்கா என்ன பண்றாங்க, அவங்க தர்காவை சுத்தி ஒரு சின்ன காம்பவுண்ட் வால் கட்டிக்கிறாங்க. ஏன்னா அந்த மலை உச்சிக்கு, ஏன்னா தர்கா படிக்கட்டுக்கு வழியா தான் அந்த இடத்துக்கு போக முடியும். வேற யாரும் அங்க போய் எந்த உரிமையும் எந்த காலத்திலையும் கோரினது இல்லை. அதனால தர்கா வந்து அவங்க பில்டிங்கை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஒரு காம்பவுண்ட் வால் கட்டிக்கிட்டாங்க. ஒரு சின்னதா ஒரு காம்பவுண்ட் வால் தர்கா சுத்தி கட்டிக்கிட்டாங்க. But whole of the hill டாப்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அவங்களுமே அதை அதுல இவ்வளவு காலமா அதை தாண்டி எந்த உரிமையும் அவங்க இருக்குங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. அதனாலதான் ஒவ்வொரு முறையும் இது ஒண்ணு புரிஞ்சுக்கணும், டெம்பிள் வந்து ஆல்வேஸ் அசர்ட்டிங் the rights. தர்கா தரப்புல ஒரு லெட்ரின் கட்டினா கூட அப்போஸ் பண்ணி அதை கட்ட விடாம பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இது இந்த மாதிரி இருந்த உடனே இந்த தீர்ப்பு அப்படி இருக்கு, 26ல இருக்கு. அப்போ இதை படிச்சு பார்க்கணும், என்னுடைய தரப்புல இருந்தே சொல்லிடுறேன். இதை நான் படிச்சு பார்க்கும் பொழுது அதுக்கப்புறம் நீதிபதிட்ட எங்க தர்கா தரப்புல நாங்க வைத்த வாதம் என்னன்னா, இந்த ஹோல் ஆஃப் the hill டாப்னு இருக்குது. இந்த இப்ப இவங்க சொல்ற வந்து இந்த தீப ஒரு கல் இருக்குது, அந்த கல் என்னங்கிறது இப்ப யாருமே அதை தெளிவா சொல்ல முடியல.
ம்.
ஒருத்தங்க சர்வே ஸ்டோன்ங்கிறாங்க, சமணர் ஸ்டோனுன்றாங்க, தீபத்தூண்னு இவங்க சொல்றாங்க.
ம்.
அந்த 26 தீர்ப்புல வந்து இன்னொரு விஷயம் குறிப்பிடுறாரு. 1862 மற்றும் 1912 ஆகிய 2 வருடங்கள்ல அதுல வந்து அங்கன்னு சொல்லல, அந்த அங்க எந்த இடம்னு சொல்லல, தர்கா கொடுக்கப்பட்ட பகுதியில தீபம் ஏத்துறதுக்கு 2 அட்டம் நடந்தது.
ம்.
ஆனா வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அதை வந்து லா அண்ட் ஆர்டரை அப்படி ஒரு கஷ்டமே இல்லைன்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம law and order problem create ஆகும்னு சொல்லி அதை தடுத்துட்டாரு. அதற்கப்புறம் எனிவே அந்த பகுதி வந்து இப்ப தர்காக்கு அலாட் பண்ணிட்டுங்கிற முறையில அந்த தீர்ப்புல இருக்குது. ஆனா அதுலயும் கூட எந்த ஸ்பெசிபிக்கா வந்து இந்த தீபத்தூண்கிற இப்ப இவங்க சொல்றதை பத்தி எந்த குறிப்பும் இல்லை, தர்கா கருகலன்னு இருக்குது.
ஆ.
அதுக்கப்புறம் தான் தர்கா தரப்புல சொன்ன வாதத்தை நான் சொல்லிடுறேன். தர்கா தரப்புல சொன்ன வாதம், நான் வச்ச வாதம் என்னன்னா, ஹோல் ஆஃப் the hill டாப்னு இருக்கிறதால அந்த ஹோல் ஆஃப் the hill டாப்ங்கிறது மலை உச்சில இருந்து எவ்வளவு தூரத்துக்கு கீழே இறங்கும்னு யாருமே தெரியாது, இப்போதைக்கு தெரியாது. ஒரு 50 மீட்டர் இருக்கலாம், 100 மீட்டர் இருக்கலாம், 25 மீட்டர் இருக்கலாம், இந்த மூணுமே இருக்கு.
கரெக்ட். ம்.
அப்போ ஹோல் ஆஃப் the hill டாப்னு எதுன்னு தீர்மானிக்க வேண்டியதுக்காக இன்னொரு சிவில் வழக்கு தொடரப்பட வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இப்போ உயர்நீதிமன்றத்துல தொடர்ந்து வந்து நீதி பேராணை வழக்குன்னு ரிட் பெட்டிஷன் சொல்றோம். ரிட் பெட்டிஷன் அரசாங்கம் வந்து அதனுடைய கடமையிலிருந்து தவறும் பொழுதோ அல்லது தவறான ஒரு நடவடிக்கை எடுக்கும் பொழுதோ தாக்கல் பண்ணப்பட வேண்டியது ரிட் பெட்டிஷன் சொல்றது.
ஆ.
அந்த ரிட் பெட்டிஷன்ல பொதுவாகவே டிஸ்பியூட்டட் கொஸ்டின்ஸ் ஆஃப் ஃபேக்ட் இருந்தா தீர்மானிக்க மாட்டாங்க.
ம்.
அதாவது ஒருத்தர் இதுதான் சொல்லி இன்னொருத்தர் இல்லைன்னு மறுக்கும் பொழுது தீர்மானிக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அதுல சட்டம் மீறப்பட்டதான் மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால பொதுவாக அக்செப்டட் ஃபேக்ட்ஸ்ல தான் ரிட் பெட்டிஷன் வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஏன்னா ரிட் பெட்டிஷன்ல எவிடன்ஸ், இப்ப மற்ற ஒரு டிஸ்பியூட்டட் கொஸ்டின்னா it can be sorted out only by evidence, either by oral evidence or by documentary evidence. இதை அனலைஸ் பண்ணி ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க.
கரெக்ட்.
இது கீழமை நீதிமன்றத்துல தான் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. அப்ப நான் சொன்னேன், ஹோல் ஆஃப் the hill டாப்னு சொல்லக்கூடியது வந்து எதுன்னு அறுதியிடாத போது இந்த இவங்க சொல்ற இந்த தீபத்தூண் அந்த ஹோல் ஆஃப் the hill டாப்ல வருது. ஹோல் ஆஃப் the hill top ஒருவேளை அவங்க, நான் வந்து சொல்றேன், உறுதியா கூட சொல்லல, ஹோல் ஆஃப் the hill டாப்ல வராமல் இருக்கலாம். ஆனா ஹோல் ஆஃப் the hill டாப்ல வருகுதா வரலையாங்கிறத தீர்மானிக்க வேண்டியது ஒரு சிவில் கோர்ட்டு தான்.
ம்.
அதுக்கு எவிடன்ஸ் எடுக்கணும். அதனால இப்ப ரிட் பெட்டிஷன்ல அதை தீர்மானிக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த வழக்குல எதிர்மனுதார் தரப்புல ஒரு ஆவணம் தாக்கல் பண்றாங்க, ஒரு ரிசர்ச் மெட்டீரியல். அதுல வந்து அந்த தூண்ல வந்து ஒரு அனுமாருடைய புடைப்பு சிற்பமும் நாயக்கர் காலத்துல இருந்து இதுல தூண்ல கல்வெட்டுல தீபம் ஏற்றுனதா ஒரு கல்வெட்டு இருக்குன்னு சொன்னோன்னே நான் கொஞ்சம் அதிர்ந்துட்டேன்.
ம். ம்.
அதற்கப்புறம் அதை விசாரிச்சா அந்த புடைப்பு சிற்பமும் அந்த கல்வெட்டு இருக்கிறதுனா உச்சி பிள்ளையார் கோயில்ல இப்ப தீபம் வருஷம் வருஷம் ஏத்திட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல ஏத்திட்டு இருக்காங்க.
அந்த
ஸோ என்னுடைய வாதம் வந்து நீதிமன்றத்துல என்ன வச்சேன்னா, அந்த இப்போ முதல்ல there is no historical proof to show that the deepam was alighted in this Deepathoon. ஏன்னா ஹிஸ்டாரிக்கல் ப்ரூஃப்னா நாயக்கர் காலத்துல இருந்து தீபம் ஏற்றப்பட வேண்டியதுங்கிறது அந்த உச்சி பிள்ளையார் கோயில்ல இருக்கிறது ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து ட்ரெடிஷ்னலாவும் ஏத்துனதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. முக்கியமா வந்து அந்த 1926 தீர்ப்புல ரெண்டு அட்டம் பண்ணதா சொல்றாங்க, 1862, 1912.
ம். ம்.
கலெக்டர் தீர்மானிச்சது இது கஸ்டமரி இல்லைன்னு சொல்லிட்டாரு. மூணாவது அந்த தீர்ப்புப்படியே அந்த இடம் தர்காவுக்கு போயிருது.
ம்.
அதனால ட்ரெடிஷனாவும் ஏத்த, அப்போ ட்ரெடிஷனா இவங்க ஏத்தக்கூடியதுன்னா அப்போ 1862ல நடந்த அட்டம்ப்டும் அதே இடத்துல தான் நடந்திருக்கணும், வேற இடத்துல நடந்திருக்காது.
அது நடந்திருக்காது.
ஸோ ட்ரெடிஷ்னல் இதுவும் ரைட்டும் போயிருது. மூணாவது வந்து ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ். ப்ராப்பர்ட்டி ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் whole of the hill top என்னன்னு கண்டுபிடிக்காம இதை வந்து ஏத்த முடியாது அப்படின்னு சொன்ன உடனே நீதிபதி ரொம்ப கிளவர்.
ம். ம்.
அவர் வந்து இது எப்படி கெட் ஓவர் பண்றாருன்னா, அரசாங்க தரப்புல வந்து நாங்க அதாவது அந்த 1996 தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, தீபம் ஏத்துறதுக்கு மனுதாரர்கள் யாராவது மனு கொடுத்தாங்கன்னா அதை வந்து கோவில் நிர்வாகம் பரிசீலிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ஒரு கோவிலை நிர்வாகம் பண்ண வேண்டியது அதற்காக உள்ள ட்ரஸ்டிஷிப் கமிட்டி, கமிட்டி இல்லாத பட்சத்துல எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அவங்க தான் முடிவெடுக்க முடியும்.
கரெக்ட்.
ஏன்னா நீங்க வந்து இங்க தீபம் ஏத்தணும்னு சொல்லுவீங்க, இன்னொரு இந்து வந்து அவர் தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லுவாரு. ஸோ அல்டிமேட்டா வந்து டிசைட் பண்ண வேண்டியது யார் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்காங்க.
கரெக்ட்.
அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்க அவங்க வந்து கடமையில தவறுனாலோ அல்லது தவறான ஒரு ஆர்பிட்டரியா ஒரு டிசிஷன் எடுத்தாலோ அதை தவறுன்னு சொல்லி ஒருத்தர் சுட்டி காட்டலாம், ஆகமத்துக்கு விரோதமா இருக்குன்னு சொல்லி சுட்டி காட்டலாம். அப்படிதான் வந்து அப்போ நீதிமன்றம் தலையிடும். அது வரைக்கும் அவங்களுடைய அவங்க தான் போய் தீபம் ஏத்தணும்.
கரெக்ட்.
அப்போ வந்து இது வந்து அரசு தரப்புல சொன்னது. அப்ப நீதிபதி வந்து ஹிஸ்டாரிக்கல் ப்ரூஃப் ஒத்துக்கிட்டாரு இல்லைன்னு அவருடைய தீர்ப்புல, ட்ரெடிஷனாவும் இல்ல, அது கடைசியா சொல்றாரு இருந்திருக்கலாம்ட்டு, ஏன்னா தீபத்தூண் இருக்குதுன்ட்டு.
இருக்கு.
மூன்றாவது ப்ராப்பர்ட்டி விஷயத்துக்கு வரும்பொழுது அவர் என்ன சொல்றாரு, நான் நேர்ல போய் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது the temple is like a fork, அந்த ஹில்லாக் வந்து is like a fork. ஒரு உச்சியில இந்த தர்கா இருக்கு, இந்த தீபத்தூண் இருக்கிறது இன்னொரு உச்சி. அப்படிங்கும்போது whole of the hill top வாதம் அடிபட்டு போகுது அப்படிங்கிறது அவருடைய இது, அதாவது இது ஃபோர்க் மாதிரி இருக்குன்ட்டு.
ஓ.
அதனால இன்னொரு இது வந்து அந்த உச்சியில இல்லை, அருகில். ஏன்னா உங்களுக்கு தெரியும் வந்து ஹில்லாக்குறது மேடு பள்ளமா இருக்கும், இன்னொரு மேட்ல இருக்கு.
மேடு பள்ளமா இருக்கு.
அப்படிங்கும்போது அதுல வந்துட்டாரு. இப்போ ஹிஸ்டாரிக்கலும் போயிருச்சு, ட்ரெடிஷனலும் போயிருச்சு. பட் ஹோல் ஆஃப் the இது வந்து பிலாங்ஸ், ஏன்னா because அந்த 1926ல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு படி உள்ள இடங்களை தவிர மற்ற இடங்களை தர்கா உரிமை கொண்டாட முடியாது. ஆக டெம்பிள் இது வந்து டெம்பிள் இடம், ஏன்னா it is in another hillock, அதனால டெம்பிள் இடம். அடுத்தது வந்து அதுல தீபம் ஏத்துறது தேவையா இல்லையாங்கிற கொஸ்டினுக்கு வரும் பொழுது ஒரு கார்த்திகைங்கிறது நம்ம வந்து அந்த இந்த இது என்ன உரிமைக்கு வந்து ஒரு இன்னும் ரெண்டு காரணமும் சொல்றாரு. ஒண்ணு வந்து தர்காவை சுத்தி ஒரு காம்பவுண்ட் வால் கட்டிட்டாங்க. சோ அவங்களே வந்து அந்த காம்பவுண்ட் வால்குள்ள இடம் தான் அவங்க இடம் ஒத்துக்கிட்டாங்க. அதனால காம்பவுண்ட் வாலுக்கு அந்த பக்கம் இருக்க இடமெல்லாம் மலை கோயிலுக்கு சொந்தமானதா மாறிடும் அப்படின்றார். ஏன்னா உங்களுக்கு தெரியும் entire hillock belongs to the temple except the portions allotted to the dargah. So அதுவும் வந்து வெளியே வந்துருது. இன்னொன்று வந்து இந்த இடத்துல வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தர்கா வந்து பெரிய லெவல்ல எப்பவுமே அவங்க உரிமை அவங்களுக்கு தெரிஞ்சுக்காம ரைட்ஸ் என்ஃபோர்ஸ் பண்றதே இல்லை. இப்ப இந்த பிரச்சனை வருதுங்கிறதுக்காக கோயில் நிர்வாகத்துல இருந்து ஒரு ஸ்கஃபோல் கட்டுறாங்க. போலீஸ் ஒன்று போட்டு அந்த அந்த தீபத்தூண்ல யாரும் கிட்ட வராத மாதிரி ஒரு ஸ்கஃபோல் கட்டியிருக்காங்க. அப்ப நீதிபதி கேட்கிறாரு, இந்த யாரு கட்டினதுன்னா கோவில் நிர்வாகம் கட்டினாங்கன்னா, அப்ப கோவில் நிர்வாகம் தானே அந்த இடத்த வந்து அவங்க இடம் சொல்லி தானே அவங்க இடம் இருக்க போய் தானே அதை கட்டியிருக்காங்க, அதனால it belongs to temple. So வந்து அவர் வந்து ஏன்னா இதுல இருந்து கெட் ஓவர் பண்ணணும்னா அந்த அந்த தீபத்தூண் இருக்கிற இடம் வந்து கோவிலுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி அவர் நிறுவிட்டார். நிறுவிட்டு அடுத்தது வந்து மனுதார் வந்து மனு கொடுக்குறாங்க, அதுல தீபம் ஏத்தணுமா இல்லையா அப்படிங்க வரும்போது அந்த ஒரு கார்த்திகைன்னா நம்ம வீட்டுல எங்க வேணாலும் நம்ம விளக்கு வைப்போம். ஸோ டெம்பிளுடைய ப்ராப்பர்ட்டிங்கும் போது டெம்பிள் வந்து அந்த உச்சி பிள்ளையார் கோயில்ல மட்டும்தான் தீபம் ஏத்தணும்னு அவசியம் கிடையாது, எல்லா இடத்துலயும் அவங்க ஏத்தலாம். இன்னொன்னு வந்து இதை பத்தி ஒரு டிஸ்பியூட் நடந்துட்டே இருக்கிறதால டெம்பிள் வந்து அவங்க உரிமையை நிலைநாட்டுறதுக்காக அங்க தீபம் ஏத்திருக்கணும் அப்படின்றார்.
ம்.
அந்த மாதிரி வந்துடுறாரு. அதாவது இப்போ இவர் அதனை ட்ரஸ்டிஷிப் போர்டு டிசைட் பண்றதை தாண்டி அந்த டெம்பிளுடைய இது வந்து ஹிஸ்டாரிக்கலோ ட்ரெடிஷனோ அது தேவையில்லைனாலும் டெம்பிளுடைய உரிமை நிலைநாட்டுறதுக்காக அந்த இடத்துல வந்து அவர் தீபம் ஏத்தணும்னு சொல்லிடுறாரு. ஸோ இப்படி இந்த வகையிலையும் அவர் அதனால டெம்பிள் நிர்வாகம் தீபத்தை ஏத்த முன் வரலன்னா மனுதாரரே போய் ஏத்துக்கலன்னு சொல்றாரு. இதுதான் வந்து இரண்டு தரப்பு ஆல்மோஸ்ட் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் நிர்வாகம் வந்து இந்த இடத்துல தீபம் ஏத்தணும்னு சொன்னதை நீதிபதி கடைசியா எப்படி முடிவுக்கு வர்றாருன்னா, அந்த தீபத்தூண் இருக்கிற இடம் வந்து கோவிலுக்கு சொந்தமானது,
ம்.
ஹோல் ஆஃப் the hill டாப்ல வராது, எங்கனாலும் எல்லா மலை எங்க வேண்டுமானாலும் தீபம் ஏத்தலாம்னு சொல்லும் போது இந்த இடத்துல தீபம் ஏத்தலாம், தீபம் ஏத்தணும் அவங்களுடைய உரிமையை.
ம்.
இப்ப நம்ம வீடு இருக்கு, நம்மளுக்கும் ஒரு பக்க இன்னொருத்தருக்கும் அதுல டிஸ்பியூட் பண்றாரு, நம்ம உரிமை நிலைநாட்டுறதுக்காக ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும் இல்லையா?
ம்.
அதனால அந்த மாதிரியாவது இவங்க செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சோ அவர் என்ன பண்றாரு, உன்னுடைய உரிமையை விட்டு கொடுத்துறாத, அந்த உரிமையை விட்டு கொடுக்காம இருக்கிறதுக்காக அதை கொளுத்தலான்ட்டு இவர் சொல்றாரு.
ம். <laughs>
அதுதான் அந்த தீர்ப்பு.
அருமை, அருமை.
அதற்கு மேல நாங்க அப்பீல் போட்டல அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து எங்களை வந்து கம்பல் பண்ண முடியாது, நாங்க வந்து தேவைன்னா எங்க எங்க ஏத்தணுங்கிறது எங்களுடைய உரிமை, அதுல அவங்க தலையிட முடியாது. ஒரு மனுதார் கொடுத்தாருன்னா மனுவை பரிசீலிச்சு நாங்க நடவடிக்கை எடுப்போம், அதை ஏற்றுக்கொள்வோம், ஏற்றுக்கொள்ளாம போவோம். இன்னொன்று வந்து இதனால ஒரு பிரச்சனை உருவாகுதுங்கிற ஒரு அடிப்படை இருக்கிறதால நாங்க வந்து அதை செய்ய விரும்பல அப்படின்னு அரசு தரப்பும் கோவில் தரப்பும் சொல்றாங்க.
ம். ம்.
இதனால ஒரு பிரச்சனை, தேவையற்ற ஒரு பிரச்சனை உருவாகுங்கிறதால நாங்க இதை சொல்லலைன்னு அரசு தரப்பு சொல்றாங்க. ஏங்க இது வந்து ஆன் ஃபேக்ட்ஸ் ப்ரொசீஜரலா நாங்க வந்து இந்த வழக்கை வந்து சரியான முறையில நடத்தப்படலைங்கிறது எங்களுடைய இன்னொரு இது.
ம்.
ஏன்னா நாங்க தர்கா தரப்புல ஆல்மோஸ்ட் இது ஒரு சிவில் டிஸ்பியூட் மாதிரி போறதால எங்க தரப்புக்கு பதில் பொதுவா வந்து உயர்நீதிமன்றத்துல ஒரு நீதி பேராணை மனு தாக்கல் பண்ணாங்கன்னா 4-8 வார டைம் கொடுக்கணும் அந்த பதில் சொல்றதுக்கு. உங்களுக்கு தெரியும், சவுக்கு சங்கருக்கு வந்து ஒரு ஹேபியஸ் கார்பஸ் மனு தாக்கல் பண்ணாங்க.
ம். ம்.
இதே நீதிபதி GR Swaminathan, பாலாஜின்னு 2 நீதிபதி முன்னால வந்தது. அதுல வந்து GR Swaminathan வந்து இல்ல இது தேவையில்லை, கவுண்டர் தேவையில்லை, பதில் தேவையில்லை, இன்றைக்கே இந்த வழக்கு விசாரிச்சிடலாம்னு சொன்னாரு. இன்னொரு நீதிபதி இல்ல இல்ல அவங்களுக்கு அரசு தரப்பு வந்து கவுண்டர் ஃபைல் பண்ண டைம் கேட்கறாங்க, உயர்நீதிமன்ற விதிப்படி அதை கொடுத்தாங்கன்னு சொல்லி 2 பேரும் மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்தோன்னே இந்த தீர்ப்பு வந்து மூணாவது நீதிபதியாக ஜெயச்சந்திரன் ஒருத்தட்ட போகுது.
ம்.
இப்போ அப்பீல் கேட்கிறோம். அவர் வந்து இல்ல இல்ல டைம் கொடுக்கணுங்கிறது ஒரு முக்கியம் கிடையாது ஹெச்சிபி, அதாவது ஹேபியஸ் கார்பஸ் மனுக்களை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் இந்த வழக்குல கொடுத்துருக்கணும்னு சொல்லி அவரு சொன்னதால அதற்கப்புறம் திரும்ப அந்த வழக்கு வேற ஒரு பெஞ்சில் அரசு தரப்பு பதில் மனு தாக்கல் பண்ண பிறகு நடந்தது. அதனால தர்கா தரப்புல எங்களுக்கு கவுண்டர் தாக்கல் பண்ண டைம் தரலன்னு சொல்லி ஒரு வாதம், ப்ரொசீஜர்ல ஒரு வாதம் வச்சிருக்கோம்.
இன்னொரு ஒரு அருமை, அருமை. அருமை. ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. எனக்கு வந்து நீங்க சொன்ன பிறகுதான் அந்த பார்த்திருக்கேன். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த காசி விஸ்வநாதர் கோயிலும் இருக்கு, சுப்பிரமணிய சாமி கோயிலும் இருக்கு, அப்புறம் தர்காவும் இருக்கு. மூணு மூணு படிநிலைகள் இருக்கு. எல்லாரும் வந்து திருப்பரங்குன்றம் மலை உச்சின்றது ஒரு மலை உச்சின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க அதெல்லாம் தெளிவா 3 மலை உச்சிகள் அப்படின்னு தெளிவுபடுத்திருக்கீங்க.
ஆமா,
அதுலயும் தர்காக்கு இருக்கிறது the entirety of the hill top அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இந்த வழக்கு அதாவது இந்த ரெண்டு கோவில் மட்டும் கிடையாது, கீழே இருக்கிறது ஆக்சுவலா வந்து ஒரு ஒரிஜினல், அது ஆதியில இருந்தது புடைப்பிச்சிருக்கும் சிவன் கோவில் தான் கீழே இருக்கிறது.
அந்த வழக்குல. கரெக்ட்.
சுப்பிரமணிய சுவாமி கோயில் கீழே இருக்கு. அதற்கப்புறம் காசி விஸ்வநாதர் கோயில் வந்து மலை மேலதான் இருக்கு. ஒரு இடத்துல வந்து படி ரெண்டா பிரிஞ்சு ஒரு பக்கம் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கும், இந்த பக்கம் தர்கா இருக்கும்.
ரெண்டா பிரிஞ்சு ஒரு பக்கம் தர்கா, இன்னொரு பக்கம் காசி.
அதற்கப்புறம் சமணர் படைகள் இருக்கு. சமணர், அதாவது இப்போ அந்த சமணர் உரிமை எதுவும் இல்லை, அது இந்து கோயிலா மாறிடுச்சு. அதை தவிர சித்தர்களுடைய சமாதி நிறைய இருக்கு. அத மதுரை மஜரா காலேஜ்ல பிலாசபி டிபார்ட்மெண்ட்ல ஹெச்ஓடியா இருந்த மிஸ்டர் முரளின்னு ஒருத்தர் நிறைய வீடியோ போடுவார் பிலாசபி சப்ஜெக்ட்ஸ்ல, ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க பாருங்க. அதுல வந்து அவரு வந்து இதை சித்தர் மலைன்னு சொல்றதான் சரியா இருக்குன்றாரு. ஏன்னா சித்தர்கள் நிறைய பேர் வந்து சமாதி அடைஞ்சிருக்காங்க, அந்த சமாதிகள் வந்து நெல்லித்தோப்புல இருக்கு.
அருமை, அருமை.
ஆமா, அதாவது இதுல ரெண்டு விஷயம் இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த 26 வழக்குக்கு அப்புறம் இன்னொரு வழக்கு நடக்குது 50கள்ல. அந்த வழக்குல வந்து கோவில் தரப்புல இருந்து சொல்றாங்க, இந்த மாதிரி தர்கா தரப்புல இருந்து கட்டடம் கட்டுறாங்க, மலையை உடைச்சி கட்டடம் கட்டுறாங்கன்னு ஒரு வழக்கு வருது. தர்கா தரப்புல நாங்க மலையெல்லாம் உடைக்கல அப்படின்னு சொல்லப்பட அந்த வழக்குல கட்டடம் கட்டப்படுறதா சொல்லப்படுறது நெல்லித்தோப்பு நான் சொன்ன இடம். அதுல வந்து நீதிமன்ற ஆணையரை நியமிச்சு நெல்லித்தோப்பு அளந்து 33 சென்ட் அளந்து கொடுத்துட்டாங்க. சோ அதுல ஆனா அது நெல்லித்தோப்பு பற்றி நடந்த வழக்குங்கிறதால அந்த ரெண்டாவது வழக்குலதான் நெல்லித்தோப்புடைய அளவு என்னன்னு அளக்குறாங்க.
தர்காவுக்கு கொடுத்துட்டாங்க.
சோ அதே மாதிரி ஆனா அதே ஹோல் ஆஃப் the hill டாப்புக்கு ஒரு சிவில் வழக்கு நடக்கல.
கரெக்ட். Okay, okay.
நெல்லித்தோப்புக்கு நடந்த அன்றைய வழக்குல இதையும் தீர்மானிச்சிருந்தாங்கன்னா whole of the hill top எவ்வளவு எந்த இடம்னு சொல்லி டிமார்க்கேட் பண்ணிருக்க முடியும். அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த தர்கா தரப்புல எந்த ஆட்சேபனையும் வைக்க முடியாது. அதான் எங்க எங்க இடம் இருக்குது, உங்க இடத்துல நம்ம இன்னொருத்தங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓ.
அது ஆனா அவரு அந்த இதுல கூட நீதிபதி என்ன சொல்றாருன்னா, தர்கா இடத்துல இருந்து ஒரு 15 மீட்டர் தள்ளி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு இப்ப நம்ம வீடு இருக்குது, நம்ம வீட்டுல பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்கன்னா நம்ம ஒரு வேண்டிக்கிற மாதிரி தான், அவர் எது வேணாலும் செய்யலாம். இப்ப கட்டட விதிகள்லாம் இருக்குது, வீடை ஒரு 3 மீட்டர் விட்டு தள்ளி கட்டணும்னு இருக்கு, செட்பேக் ஏரியா. அதே மாதிரி தர்கா இடத்துல இருந்து, தர்கான்னு சொல்லல, அதுல ஒரு குறிப்பா சொல்லணும், அந்த தீர்ப்புல whatever the area that has been allotted to the dargah under clause 2 of the 1926 judgment. அது என்னன்னா whole of the hill top.
ஓ!
அந்த இடத்த அவர் கையில, அந்த நீதிபதி ரொம்ப கவனமா தமிழ் எழுதியிருக்காரு.
ம்.
இன்னொரு வழக்கு யாருமே ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கல. அந்த வழக்கு என்னன்னா, சில வருடங்கள் முன்னால தர்கால வந்து பிளாக் ஸ்டாஃப்னு சொல்றேன் இல்லையா, ஒரு பக்கத்துல ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல கொடியேற்றுவாங்க.
கொடிமரம்.
வருஷத்துக்கு 3 நாள் அந்த திருவிழா அப்ப அந்த கொடி ஏத்திட்டு வருஷத்துக்கு 3 நாள் கொடியேற்றுவாங்க.
ம்.
ஒரு தடவை அங்க என்ன தீர்மானிக்கிறாங்கன்னா, இந்த கொடி மரத்தை எடுத்துட்டு பெர்மனன்ட் கொடி மரமா மாத்தணும்னு சொல்லி இரும்புல பண்றாங்க, மரத்துல இல்லாம இரும்புல பண்றாங்க.
ஓ!
அதே மாதிரி வருடம் வருடம் ஃபுல்லா கொடியை பறக்க விடணும்னு சொல்லி தீர்மானிக்கிறாங்க. அப்ப வந்து கோவில் நிர்வாகத்துல இருந்து அப்போஸ் பண்றாங்க. அப்போஸ் பண்ண உடனே அரசு தரப்பு கவர்மெண்ட் வந்து இல்ல நீங்க வந்து இரும்புல மாத்தக்கூடாது, கொடிமரம் வந்து 3 நாள் தான் ஏத்தணும், மரத்துல தான் இருக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட்ல அப்போஸ் பண்றாங்க. தர்கா தரப்புல நீதிமன்றம் போறாங்க.
ஆ.
தர்கா தரப்புல போன நீதிமன்றத்துல இந்த பிரச்சனை சொல்றாங்க. தர்கா இருக்கிற இடம் மட்டும்தானா, அதுக்கு அப்புறம் அவங்க சொல்றாங்க இல்ல அங்க வரைக்கும் எங்களுக்கு இடம் இருக்குன்றாங்க. அப்ப நீதிபதி சொல்றாரு, இது தர்காவுடைய இடம் உண்மையிலே வந்து தர்கா வரைக்குமா அல்லது அதற்கு அப்புறமும் இருக்காங்கிற விஷயம் வந்து it's a disputed question.
ம்.
அதனால அதுல நான் இப்போ விசாரிக்க முடியாது, அதை சிவில் கோர்ட்ல தான் நீங்க பாத்துக்கணும்னு சொல்லிட்டு, அதே சமயத்துல ஒரு லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை சுட்டி காட்டி அரசாங்கம் வந்து இதை தடுக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்றது நல்லதுன்னு சொல்லி அரசு சொன்னதை ஏத்துக்கிட்டார். அதனாலதான் இந்த வழக்குல நான் கூட குறிப்பிட்டேன், அந்த வழக்குல தர்காங்கிற இடத்துல கோவில்னு வச்சு, கோவில்ங்கிற இடத்துல தர்கான்னு வச்சு, பெட்டிஷனர் பேரை மாத்தி பிளாக் ஸ்டாஃப்ங்கிற இடத்துல தீபத்தூன்னு வச்சீங்கன்னா இதே வழக்கு தான், இதே வழக்கு, அது உல்டா.
இதே கேஸ். அருமை, அருமை. சூப்பர்.
ஆமா, அந்த வழக்குல நீதிபதி அதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு, இதை வந்து இது வந்து கொஸ்டின் வந்து it's disputed question, நான் இதுக்குள்ள போக முடியாது ரிட் பெட்டிஷன்ல.
அருமையா விளக்குனீங்க. ம்.
அதனால வந்து அரசு தரப்பு வந்து தர்கா பிளாக் ஸ்டாஃபை மாத்துறது, பெர்மனன்ட் ஸ்டாஃபா மாத்துறது வந்து லா அண்ட் ஆர்டரை உத்தேசித்து நான் தடுத்தது சரிதான்னு சொல்றேன்.
அருமை, அருமை. ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. நீங்க சொன்ன மாரி இந்த ம்.
இப்ப அப்பீல் இருக்கு, அப்பீல் ஜட்ஜ்மெண்ட் இன்னும் ஒரு வாரத்துல வந்துரும்.
Super, super. So நல்லபடியா நல்ல தீர்ப்பு வரட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அங்கிருந்து
இல்ல அதுல இப்ப உங்களுக்கு இன்னைக்கு, ஆனா நாளைக்கு ஒரு வெடி இருக்குது, உங்களுக்கு அதை என்ன தெரிஞ்சிருக்க மாட்டீங்க, இன்னைக்கு நாளைக்கு வரும், அது கூட இதோட சொல்லிடலாம்னா, ஏன்னா இது கரண்ட் டாபிக்ல அதை சொல்லிடலாம்.
சொல்லுங்க.
இப்போ சந்தனக்கூடு ஃபெஸ்டிவல் 6ஆம் தேதி நடக்க போகுது, 6ஆம் தேதி நடக்க போகுது, நாளை மறுநாள் நடக்க போகுது.
ஓ! ஆ.
அந்த சந்தனக்கூடு ஃபெஸ்டிவல் நடக்கணும்னா இதே ராம ரவிக்குமார் தான் நினைக்கிறேன் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. ரிட் பெட்டிஷன் நேத்து ஸ்ரீமதினு ஒரு ஜட்ஜிட்ட காலையில போட்டு மத்தியானம் லஞ்ச் மோஷன் கொடுக்குறாங்க, மத்தியானமே அவசர ஆர்டர்னு. அதுல அவர் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த சந்தனக்கூடு திருவிழா மற்றும் கந்தூரி விழான்னு சொல்ற கந்தூரி மகோற்சவம், அவங்க they ஆல்சோ சான்ஸ்கிரிட்டைஸ்டு, கந்தூரி மகோற்சவம்னு மாத்திக்கிட்டாங்க.
ம். ம்.
கந்தூரி மகோத்சவம்னா ஆடு மாடை பலியிடுவாங்க, சாரி ஆடு கோழியை பலியிடுவாங்க. ஆடு கோழியை பலியிடுறதுன்னா ஏற்கனவே வந்து ஒரு 3 நீதிபதி தீர்ப்புல வந்து ஆடு கோழி பலியிடக்கூடாது, அதை பற்றி நீ சிவில் நீதிமன்றத்துல போய் உரிமை வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதை வந்து தடுக்கணும்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் பண்றாரு. அந்த வழக்குல வந்து எல்லாரும் எதிர்மனு தர்கா தரப்பையும் ஆஜராகி எதிர்மனு தாக்கல் செய்யணும்னு கேட்டிருக்காங்க. கேட்டப்ப அரசு தரப்புலையும் அப்போஸ் பண்ணியிருக்காங்க அட்வொகேட் ஜெனரலா வந்து. அப்போ வந்து அந்த நீதிபதி வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, இல்ல இது வந்து ஊர்ஸ் ஃபெஸ்டிவல் தான் நடத்தணும். இவங்களே சொல்றாங்க நாங்க ஆடு மாடு எதுவும் பலியிட போறதும் கிடையாது, இது கந்தூரியா இருந்தாலும் சந்தனக்கூடம் எப்பவுமே வழி வழியா நடத்தக்கூடிய சந்தனக்கூடம் தான் நடத்த போறோம் அப்படின்னு சொன்னோன்னே ஊர்ஸ் திருவிழா நடத்திக்கலாம். ஆனா அதுல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து நீதிபதியா சொல்றாங்க, 2023 கொரோனா சமயத்துல 50 பேர் தான் அனுமதிச்சிருக்காங்க சந்தனக்கூடல. அதனால 50 பேர் தான் இவர் அந்த மனுல கேட்காத ஒரு ரிலீஃபை வந்து the participants is restricted to 15 சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்த உடனே நேற்று வந்தாங்க. நான் அதுலயும் நான் அட்வொகேட் அப்பீல், நாளைக்கு அந்த அப்பீல் மூவ் பண்றோம். அந்த 50ங்கிற ரெஸ்ட்ரிக்ட் பண்ணது தவறுன்னு மட்டும் நாங்க அப்பீல் நாளைக்கு தாக்கல் பண்றோம்.
அருமை.
இது ஒருவேளை இது ஒரு பிரச்சனையா கூட உருவெடுக்கும்.
அருமை, அருமை. ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நீங்க திருப்பரங்குன்றம் பத்தி நம்ம மேப் போட்டுடலாம். நீங்க சொன்னபடி அந்த entirety of the hill top அப்படிங்கிறது அருமையான வாதம். நேரம் ஒதுக்கி உங்க கூட பேசினதுக்கு மிக்க நன்றி. ரொம்ப நான் கத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இது வந்து நல்ல அனுபவமா இருக்கும்.
எனக்கே ரொம்ப ஒரு புது அனுபவம். நான் எனக்கு தெரியல, நீங்க பேச ஆரம்பிச்சோன்னா நான் சில நேரம் சில சொல்லி பேசிக்கிட்டே இருப்பேன். அது மாதிரி பேசிக்கிட்டே இருந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நம்ம
சில சமயத்துல நீங்க you can moderate me, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப சந்தோஷம் எனக்கும் இதை பேச கொடுத்த வாய்ப்புக்கு. இது ஏதாவது தவறுகள் இருந்தா கூட யாரும் சுட்டி காட்டினா திருத்திக்கிறோம்.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி.